இன்றைக்கு தம்பிகள் வரும்போது சொன்னார்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சி எடுத்த சர்வேயில் தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று சர்வே சொல்லுவார்கள் நாங்கள் தனியார் நின்று ஓட்டு வாங்காமல் இருக்கலாம் ஆனால் தமிழ்நாடு எங்கள் பக்கம் இருக்கிறது தமிழ்நாட்டு மக்கள் விடுதலை சிறுத்தைகளை ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள் நாங்களா சொல்ல மாட்டோம் நாங்க தான் அடுத்த முதலமைச்சர்

இந்த நாட்டு மக்களின் நலன்கள் முக்கியம் சனாதன சக்திகள் தமிழ் மண்ணில் வேறொன்று ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்